ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட டே ஒன் ஆக்ஷனில் நம்மளுடைய ஆர்சிபி எந்தெந்த வீரர்களை வாங்கியிருக்கிறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி டே ஒனில் நிறையா வந்துட்டு ஃப்ளாஸ் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் ஆர்சிபி மேலே இருந்தது. ஈவன் இப்போவுமே இருந்துகிட்ருக்கு. ஏன்னா ஸ்டார்க் கண்டிப்பாக வந்துட்டு ஆர்சிபி சோல்ட் ஆகிட்டாரு அப்படின்னு நினச்ச டைமில் ஸோ டெல்லி உள்ள வந்து ஸ்டார்க் வாங்கிட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், சிராஜை வந்து எடுக்காமல் விட்டது, கேஎல் ராகுலை ஆல் அவுட்டாக பிட் பண்ணாமல் விட்டது. ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ ஃப்ளாஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுடைய ஆர்சிபி மேலே சொல்லப்பட்டாலும் கடைசியாக வந்துட்டு அந்த டே முடியும் போது அவங்க எடுத்த பைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஒரு நல்ல டீசெண்டான பைஸ் அப்படிங்கிறது இருந்தது. ஈவன் நம்மளால் வந்துட்டு நிறைய மீம்ஸை பார்க்க முடிஞ்சுது. சிஎஸ்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெய்னாவை எடுக்காமல் விட்டப்போ உங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு எங்களுக்கே இப்போ தான்டா புரியுது டியர் ஆர்சிபி ஃபேன்ஸ் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ மீம்ஸ் அப்படிங்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. இதில் மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு நம்ம வந்து பார்த்து கஷ்டப்பட போகிற விஷயம் எப்படின்னா விராட் கோலி வர்சஸ் சிராஜ் அப்படிங்கிற அந்த ஒரு சம்பவம் தான். ஸோ இதை வந்து நம்ம தனி வீடியோ டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு வாங்கின வீரர்களுக்கு வருவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லியாம் லிவிங்ஸ்டன். ஆர்சிபி லியாம் லிவிங்ஸ்டனா கண்டிப்பாக வந்து ஃபினிஷராக யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு ஸ்டில் வந்து அன்னோனாக தான் இருக்குது. ஏன்னா கிளென் மேக்ஸ்வெலோட இடத்துல தான் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டன் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ கிளென் மேக்ஸ்வெலோட இடம் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அவர் வந்து ஃபினிஷராக வந்து ஆர்சிபியில் இல்லை, ஒரு நம்பர் ஃபோர் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். ஸோ அதனால் வந்து அப் the order கண்டிப்பாக வந்து லியாம் லிவிங்ஸ்டன்லாம் ஆக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஸோ அப் த ஆர்டரும் வந்து ரீசெண்டாக இப்போ வந்து ஆஸ்திரேலியா டி டுவெண்ட்டி சீரியஸில் Liam Livingstone up the order வந்து ஆடிட்டு இருந்திருக்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மேட்ச் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி லியாம் லிவிங்ஸ்டனோட பேட்டிங் ஆர்டரை எப்படி வேணாலும் நம்ம வந்துட்டு மாற்ற முடியும். ஸோ அந்த எபிலிட்டி அப்படிங்கிறது அடாப்டபிலிட்டியும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதே நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லியாம் லிவிங்ஸ்டனோட பவுலிங் அப்படிங்கிறதும் இப்போ வந்துட்டு மோர் மச் வந்துட்டு இம்ப்ரெசிவாக தான் இருந்துட்டு இருக்குது. ஏன்னா தலைவனை பொறுத்த வரைக்கும் ஸோ நீட்டான பவுலிங், அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு பேட்டிங் அப்படிங்கிறத வச்சிருக்கிறாரு. ஒரு ஸ்டீல் பை அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நல்ல விஷயம். ஸ்டீல் பை அப்படிங்கிறது அமௌண்ட் பேசிஸ் அப்படிங்கிறதையும் தாண்டி ஆர்டிஎம் அப்படிங்கிறதுல வந்துட்டு பஞ்சாப் கிங்ஸ் அப்பாடா சரி அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு மெயின் மேஜர் விஷயமா இருந்துச்சு. ஸோ லியாம் லிவிங்ஸ்டனை எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மிடில் ஆர்டர் மாதிரியான ரோலில் யூஸ் பண்ணும்போது ஆர்சிபிக்கு ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பை எவ்வளவோ கான்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த ஒரு ஆப்ஷன் டேபிள் இருந்தாலும் ஸோ ஃபஸ்ட்டு பை அப்படிங்கிறது நல்லாவே இருந்ததுனாலேயே ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய தலைவன் வந்து ஒரு வேறு லெவலுக்குள்ளே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நெக்ஸ்ட் நம்ம யாருமே எதிர்பாராத ஓஜி இங்கிலாந்து பிளேயர்ஸோட ரீயூனியன் நடந்திருக்கு. Liam Livingstone and Phil Salt அப்படிங்கிற ரீயூனியன். ஸோ இங்கிலாந்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து காம்பினேஷனில் இறக்குனாங்கன்னா அடி சரவடியாக இருக்கும். ஸோ இப்போது இன்னொரு விஷயம் பெருசாக பேசப்படுறது என்னன்னா ஃபில் சால்ட் வந்துட்டு உள்ளே சோல்ட் ஆனதுக்கப்புறமா லியாம் லிவிங்ஸ்டன் ஃபில் சால்ட் ரெண்டு பேருமே இங்கிலாந்து பிளேயர்ஸு. ஸோ ரெண்டு பேரும் வந்து இங்கிலாந்து மேட்ச் வந்துன்னா கிளம்பிடுவாங்க, என்ன தான் எடுக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு ட்ரோல் போயிட்டு இருந்தது. சம்மந்தமே இல்லாமல் ரூல்ஸே தெரியாமல் என்ன மேட்ச்னே தெரியாமல் உளறிட்டு கிடக்கிறது. ஏன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளேயர்ஸ் சோல்ட் ஆனதுக்கப்புறம் ஸோ இன்டர்நேஷ்னல் டியூட்டிஸு நான் வந்துட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன் இங்கே கிளம்புனா ரெண்டு வருஷம் அவங்கள பேன் பண்ணிடுவாங்கங்கிற ரூல் இருக்குது. அதை தெரிஞ்சு தான் எல்லா பிளேயர்ஸும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ அதனால் சோல்ட் ஆகிற பிளேயர்ஸ் ஃபுல் சீசன் வந்துட்டு ஆடி தான் ஆகணும், அது கட்டாயம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா லியாம் லிவிங்ஸ்டனும் ஃபில் சால்ட்டும் இங்கிலாந்து மேட்ச் வருது அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையும் வெளியே போக முடியாது. ஸோ அது ரூல்லையே இருக்குது. ஸோ அதனால் அதுவே தெரியாமல் சில ஹேட்டர்ஸ் இங்கே கதறிட்டு கிடக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இதை ஃபஸ்ட் நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அடுத்தது ஃபில் சால்ட்டோட அந்த role. So totally Faf du Plessis ஒரு இடத்துல ஒரு அக்ரெசிவ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேணும் அப்படிங்கிற ரோல் இருந்தது. ஸோ அந்த ரோலை தான் ஃபிட் பண்ண வந்திருக்கிறாரு நம்மளுடைய ஃபில் சால்ட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபில் சால்ட்டை பொறுத்த வரைக்கும் கேகேஆருக்கு நல்ல ஒரு அதிரடியான ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தார். இங்கே ஃபாஃப் டு பிளஸஸும் அதே மாதிரி நீட்டாக வந்தால் ஃப்ரம் பால் ஒன்லேருந்து அட்டாக் பண்ணி ஒரு தரமான ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக தான் ஆஸ் அவர் இம்பாக்ட் பிளேயராக இருந்ததுலேருந்து உள்ள மெயின் லெவன்லேருந்து ஆடின வரைக்கும் இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ஃபில் சால்ட் வந்துட்டு ஃபாஃப் டு பிளஸஸோட சக்ஸஸராக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஓகேப்பா, ஃபில் சால்ட் எடுத்தாச்சு, அப்போ அவர் தான் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார், டிகேவோட இடத்தையும் அவர் தான் பார்த்துக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நமக்கு ட்விஸ்ட் வச்சாங்க. ஸோ வந்து டிகேவோட அந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஜித்தேஷ் சர்மாவை எடுத்துட்டாங்க. ஸோ ஜித்தேஷ் சர்மா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ஆர்சிபியோட ட்ரையல்ஸையும் வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தார், ட்ரையல்ஸையும் அட்டன் பண்ணியிருந்தார். ஸோ அவரை இப்போ வந்துட்டு செமையாக வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ஜித்தேஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் நீட்டான ஒரு ஃபினிஷர். ஸோ பஞ்சாப் கிங்ஸுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சஸ் முடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து டீம் வந்துட்டு ஒரு டவுனில் இருக்குது, டக்கு டக்குன்னு விக்கெட்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா நின்று ஆடக்கூடிய எபிலிட்டியும் ஜித்தேஷ் சர்மா இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு ரன் ஃபீஸ்ட் வேணுமா, அதையும் வந்து என்னால் காட்ட முடியும். ஸோ அதே நேரம் நின்று ஆடி மேட்சஸாக கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியுமா அப்படிங்கன்னா அந்தாலும் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் ஜித்தேஷ் சர்மாவோட பேட்டிங் இருக்கும். ஸோ கண்டிப்பாக Liam Livingstone, Jitesh Sharma, Phil Salt combo செம மாசம் இருக்க போகுது மெயின் லெவனில். ஸோ பேட்டர்ஸே எடுத்துகிட்டு இருந்த நம்மளுடைய ஆர்சிபி பவுலர்ஸ் யார் யார் எடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறது கரண் சர்மா வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அவங்களுடைய ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறது சஹல் போனதுக்கப்புறமா இல்லை. ஸோ இந்த தடவை சஹலையும் அவங்க எடுக்கல. ஸோ சுயாஷ் சர்மாவை பிக் பண்ணியிருக்காங்க. சுயாஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தரமான இம்பாக்ட்ஃபுல்லான ஸ்பின் பவுலர். ஸோ கேகேஆரோட தரமான ஸ்பின்னராக இம்பாக்ட் பிளேயராக உள்ள வந்து மாஸ் காட்டிகிட்டு இருந்தார். ஸோ இந்த தடவை சுயாஷ் சர்மாவை எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு யங் பை அப்படிங்கிறதுனால இவரை நம்ம வந்துட்டு ஒரு ஆர்சிபியோட ஆல் டைம் ஸ்பின்னராக இதுக்கப்புறம் பேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ சஹலை தான் பெரிய லெவலில் அவங்க பேக் பண்ணல. ஸோ வந்து எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு சுயாஷ் சர்மாவையாவது எடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்துட்டு ஆல் டைம் பிளேயராக நான் சொல்லிட்டுருக்கேன். இப்போ உள்ளே எடுத்தாச்சு, மெயின் லெவல்லலாம் ஆடுவார். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு யங் பிளேயர் உள்ளே நமக்கு வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ இந்த ஒரு மெகா ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா த்ரீ இயர்ஸில் கண்டிப்பாக வந்துட்டு சுயாஷ் சர்மா ஆர்சிபியை இம்ப்ரெஸ் பண்ணால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து நம்மளுடைய லோக்கல் பாயாக உள்ளுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த பேஸ் அட்டாக் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ் ஹேசல்வுட். ஸோ ஜாஸ் ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேலேருந்து ஆர்சிபிக்கு வந்துட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கேப்புக்கு அப்புறமா மறுபடியும் ஆர்சிபியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு அன்சோல்டு அப்படிங்கிறதும் இடையில வந்து அவருக்கு இருந்தது. ஸோ டோட்டலி ஜாஸ் ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் அவர் அன்சோல்டு ஆனதுக்கான ரீசன் ஃபஸ்ட் ஹாஃப் என்னால் விளாட முடியாது, நான் செகண்ட் ஹாஃப் விளாடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதுனால தான் அவரை வந்துட்டு யாரும் எடுக்கல. அதனால தான் வந்துட்டு அவர் வந்து ரிஜிஸ்டரும் பண்ணார். ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஆடுங்கிறதுனால. இல்லைனா இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணாமல் கூட அவர் போயிருக்கலாம். ஸோ ஜாஸ் ஹேசல்வுட்டை பொறுத்த வரைக்கும் தலைவனோட ஃபார்ம் இப்போ நல்லா தான் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரை வந்து யாராலையும் அடிச்சிட முடியாது.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இன் ஐபிஎல் இன்டர்நேஷ்னல் எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறதுனாலயே ஸோ கண்டிப்பாக வந்து நல்ல பிளேயர். ஸோ கண்டிப்பாக அவர் நமக்கு கிடச்சது அப்படிங்கிறது நம்மளுடைய ஓவர்சீஸ் பேஸ் அட்டாக் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல மிகப்பெரிய கை ஓங்கியிருக்குன்னே சொல்லணும். ஏன்னா லாஸ்ட் டைம்லாம் அல்சாரி ஜோசப், லாக்கி ஃபெர்குசான், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் நம்ம எடுத்து வச்சிருந்தவங்க யாருமே வந்துட்டு பெரிய லெவலில் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இல்லை. பட் இந்த தடவை ஜாஸ் ஹேசல்வுட் ஒரு தரமான ஒரு பிளேயராக இருந்து மாஸ் காட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிராஜ் இல்லை. ஸோ அதனால் அந்த டெத் பவுலிங் அப்படிங்கிற காம்பினேஷனோட ஹோல்ஸ் அடைக்கிறதுக்கு ராஷிக் சலாமை பிக் பண்ணியிருக்காங்க. So Rasikh Salam already last year Delhi கேபிட்டல்ஸ்க்காக death பவுலராக இருந்து வேறு லெவலில் வந்து மாஸ் காட்டிட்டு இருந்த பிளேயர் தான் ராசிக் சலாம். ஸோ இந்த தடவை ராசிக் சலாம் ஆர்சிபியை ரெப்ரசன்ட் பண்ண போகிறாரு. ஈவன் எமர்ஜிங் ஏஷியா கப்லேயும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே இருந்தது. ஸோ கன்சிஸ்டண்ட்டான பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுப்பாரு. ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரன்ஸ் அடிக்கணும் அப்படின்னு நினச்சி ரன்ஸ் அடித்தாலும் கடைசியாக வந்து அவர் தான் வின் பண்ணியிருப்பார் உங்களுடைய விக்கெட் அப்படிங்கிறத பிக் பண்ணி. ஸோ எக்கனாமிக்கலான ஒரு பவுலர். ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமி அடி வாங்கிச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு விக்கெட்டை சேர்த்து எடுத்து கொடுத்து டெத் பவுலிங்கில் ரன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, விக்கெட்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ரோல்ஸை வந்து கொடுத்துக்குவார். ஸோ கண்டிப்பாக அந்த சிராஜோட இடத்துல இதுக்கப்புறம் ரஷிக் சலாம் தான் இருக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பைஸ் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஆப்ஷன் டே ஒன்ல ஸோ கண்டிப்பாக அவங்க எடுத்தது எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு மூவ்ஸ் தான். என்ன ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஃபேன்ஸ் வந்து அவங்களுடைய ஒப்பீனியனில் ஒரு சில பிளேயர்ஸ் வச்சவங்களுக்குலாம் பிட் பண்ணாமல் இருந்தது. ஸோ அந்த இடத்துல ஷாக்கிங் ஏற்படுத்தியிருந்தாலும் ஆன் the டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்தது எல்லாமே நல்ல ஒரு தரமான பிக்ஸாக தான் இருக்குது. இன்றைக்கி டே டூவில் வந்துட்டு இந்த பிக்ஸ்க்கு அப்புறமா நம்மளுடைய ஆர்சிபி என்னென்ன கேப்ஸ் எல்லாம் வந்து ஃபில் பண்ணணும், எந்தெந்த பிளேயர்ஸ் அதுக்கு டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு புதிய வீடியோ மீட் பண்ணுறேன். அன்றிலும் கொண்டு விடைபெறுவது உங்களின் Cricket Challengers Tamil admin. Thank you, take care and bye bye.